ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிறது வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்டுங்க. வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்டில் MTC கண்காட்சி பேருந்து வந்திருக்கு. அதை இன்றைக்கி பார்வையிடுறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா இது வந்து 21 கிண்டி அப்படின்னு போட்டிருக்கு இந்த பஸ்ஸு. இதனுடைய பயன்பாடு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷம் வந்து 1974லேருந்து 1980 வரை இந்த பஸ் ஆப்ரேட் ஆகிருக்குங்க MTCயில். பிராட்வேன்னு போட்டிருக்கு, 11 போட்டிருக்குங்க. இந்த பஸ் ஆப்ரேட் ஆன வருஷம் பார்த்தீங்கன்னா 1990லேருந்து 1995 வரை இந்த மாதிரி பஸ் வந்து MTCயில் ஆப்ரேட் ஆகிருக்குங்க. இதுதாங்க MTCயின் ஃபஸ்ட் டபுள் டெக்கர் பஸ்ஸுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி மிரட்டலாக இருக்குங்க. இந்த பஸ்ஸு யாரெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாநகர போக்குவரத்து கழகம் சென்னைன்னு போட்டிருக்கு. கோட்டம் 2 அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பஸ் ஆப்ரேட் ஆன வருஷம் வந்து 1998லேருந்து 2007, 1998லேருந்து 2007 வரை ஆப்ரேட் ஆயிருக்கு. அடுத்த பஸ் பார்த்தீங்கன்னா ஏசி பஸ்ஸுங்க. இந்த பஸ் வந்து first AC bus in MTC. 2008லேருந்து 2014 வரை இந்த பஸ் வந்து ஆப்ரேட் ஆச்சுங்க. இதில் எந்தெந்த பஸ்லலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு டபுள் டக்கர் பஸ்ஸுங்க. ஃபுல் க்ரீன் கலரில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. 1990லேருந்து 2000 வரை இந்த டபுள் டக்கர் பஸ்ஸு ஆப்ரேட் ஆகிருக்குங்க. அடுத்த பஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, க்ரீன் அண்ட் ஒயிட். இந்த பஸ் 1998லேருந்து 2007 வரை இந்த பஸ் ஆப்ரேட் ஆயிருக்குங்க. இது ரொம்ப நீளமாக இருக்குங்க இந்த பஸ்ஸு. டபுள் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. இந்த பஸ்ஸில் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தது இப்போ உள்ள பஸ்ஸுங்க. இந்த பஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. 2024லேருந்து இந்த பஸ் வந்து ஆப்ரேட் ஆகிருக்குங்க. கரண்ட்டில் ஆப்ரேட் ஆகிற பஸ் தான் இப்போ அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இந்த பஸ்ஸும் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு இப்போவும். இந்த ப்ளூ கலர் பஸ் எல்லாமே மகளிர் விடியல் பயணம், அதுக்காக இது யூஸ் பண்ணுறாங்க இந்த கலரில் உள்ள பஸ்ஸு. இதெல்லாம் இப்போ நீங்கள் இப்போவும் நீங்கள் பார்க்கலாம் MTCயில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போவும் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கிற அடுத்த பஸ் வந்து என்ன பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி பஸ்ஸுங்க. ரெட் கலரில் இருக்கும். இந்த ஏசி பஸ்ஸும் இப்போ ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. Full and full AC, red கலரில் இருக்கிற ஏசி பஸ்ஸு 2025லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது இப்போ ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் பஸ்ஸுங்க. Double decker bus already Tamil Nadu டூரிசமில் கொண்டு வந்துட்டாங்க. மகாபலிபுரம் போயிட்டுருக்கு. MTCயில் அதே மாதிரி பஸ்ஸு இப்போ ரெடி ஆகிட்டுருக்குங்க. கூடிய சீக்கிரத்தில் MTCயில் இந்த பஸ்ஸை நீங்கள் பார்க்கலாம், ட்ராவல் பண்ணலாம். இது வந்து double decker full AC bus coming சூனுங்க. சீக்கிரமாகவே இந்த பஸ் MTCயில் அட்டாச் பண்ண போகிறாங்க. நல்லா டபுள் டக்கர் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணலாங்க. இவ்வளோ பஸ்ஸு தாங்க இங்கே இருக்குது. இதுதான் இங்கே உள்ள மாடல். இந்த கண்காட்சி பேருந்தில் வச்சுருக்கிற மாடல் இதுதான். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. உள்ளே வரும்போதே நம்ம வந்து சப்பல்லாம் கழட்டிட்டு தான் வர சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் ஏரியாவில் வந்துச்சுன்னா அந்த பஸ்ஸை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி யாரெல்லாம் இந்த பஸ்ஸை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.